Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி ஈஸி ஆன்லைனில் எப்படி Download பண்ணலாம், அதாவது வில்லங்க சான்றிதழை ஆன்லைனில் எப்படி Download பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஈஸி ஆன்லைன் அப்படின்னு கூகுளில் டைப் பண்ணிக்கிடுங்க. அதோட வெப்சைட் லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு Inspector General of Registration Tamil Nadu அதை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணுறதோட அந்த அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். அதில் போய்ட்டு இ சர்வீஸில் போய்ட்டு செகண்ட் ஆப்ஷனில் போய்ட்டு வியூ ஈஸி அப்படி கொடுத்தீங்கன்னா இது ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட சோன் என்னவோ அது, டிஸ்ட்ரிக், அதுக்கப்புறம் உங்களோட ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், எந்த ரிஜிஸ்டரில் பத்திரம் ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், இதெல்லாம் கொடுத்துடுங்க. கொடுத்துட்டு எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரை வேணும் அப்படின்னு கேட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த வருஷத்துலேருந்து வேணுமோ அந்த வருஷத்தை கொடுத்து அந்த வருஷத்தில் இருக்க ஒரு மந்த்து டேட்டை கொடுத்துட்டு இப்போது எண்டு டேட்டில் வந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னாக்கி, இன்றைக்கி நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு முந்தின நாள் உள்ள டேட்டை நீங்கள் கொடுத்துக்கிடணும். அன்னைக்கு வரைய உள்ள வில்லங்க சான்றிதழ் கிடைக்காது. அதுக்கு முந்தின நாள் உள்ள டேட் வரை உள்ளது கொடுத்தீங்கன்னா அது அப்ளை ஆகி வரும், இல்லைன்னா காட்டாது. அதை கொடுத்துடுங்க. கொடுத்துக்கிட்டு கீழே வந்து சர்வே டீட்டெயில் அப்படின்னு கொடுத்துருக்கு தெரியுமா, அது உள்ள போயிட்டு உங்களோட வில்லேஜு கொடுத்துடுங்க. வில்லேஜில் வந்து அந்த உங்களோட பத்திரத்தில் தபசி சொத்துன்னு ஒரு பேஜ் இருக்கும். அதில் வந்து கிளியராக கொடுத்துருப்பான். உங்களோட வில்லேஜ் என்ன, வருவாய் கிராமம், ரெவென்யூ வில்லேஜ் அப்படின்னு இருக்கும். அது survey number, survey subdivision number அதை கொடுத்துட்டு ஆடு கொடுங்க. கொடுத்துட்டு அதில் கொடுத்துருக்க அந்த கோடையும் டைப் பண்ணிவிட்டு சர்ச் அப்படின்னு கொடுங்க. கொடுத்ததும் அது வந்து லோடாகி ஓப்பன் ஆகும்.
இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கி நான் கொடுத்த இயரில் வந்து
இப்போ வந்து எனது தகவல் இல்லை அப்படின்னு வந்திருக்கு. அதனால் நான் வருஷத்தை மாற்றி கொடுக்குறேன். உங்களோட வருவாய் கிராமத்தில் எந்த வருஷத்துலேருந்து கிடைக்கும் தகவல் இருக்கோ அந்த வருஷத்துலேருந்து போட்டால் மட்டும்தான் வரும். அதுக்கு முன்னாடி உள்ள தகவல் வேணும் அப்படின்னாக்கி நீங்கள் உங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கேட்டு அப்படி தான் வாங்க முடியும். இப்போ நான் அதனால் அந்த வருஷத்தை மாற்றி கொடுத்துக்கிட்டேன். கொடுத்துட்டு நீங்கள் இப்போ அப்லோட் கொடுத்தீங்க, Download கொடுத்தீங்கன்னாக்கி அந்த இது வரும். கிளிக் here கொடுத்து Download பண்ணிடலாம். அது Download ஆனதும் நீங்கள் அதை வியூ பண்ணி பார்க்கலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.